ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு நித்திய ஜீவ காலமாய் ஊறுகின்ற நீரூற்று. தியான வசனம் யோவான் அதிகாரம் நான்கு வசனம் பதினான்கு. நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கும் எவருக்கும் என்றுமே தாகம் எடுக்காது. நான் கொடுக்கும் தண்ணீர் அதை குடிப்பவருக்குள் பொங்கி எழும் ஊற்றாக மாறி நிலைவாழ்வு அளிக்கும் என்றார். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் இறைவனை விசுவசிக்கின்றீர்களா? அவர் உங்கள் மீது வைத்த அன்பினால்தான் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றீர்கள். நீங்கள் நித்திய ஜீவகாலமாய் ஊறுகின்ற நீரூற்றை உடையவர்களாய் இருக்கின்றீர்கள். ஆகவே உங்கள் வாழ்வின் கடினமான சூழ்நிலையின் வழியாக நீங்கள் கடந்து செல்லும் போது சோர்ந்து போகாமல் அவரையே சார்ந்து கொள்ளுங்கள். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய வாழ்வை ஊற்றுகின்ற நீரூற்றாயிருக்கும் என்று ஆண்டவர் கூறுகின்றார். ஒரு முறை இயேசு கிணற்றருகே தண்ணீர் எடுக்க வந்த சமாரிய பெண்ணிடம் ஜீவ தண்ணீரை பற்றி பேசினார். அவளது கணவனை அழைத்து வரும்படி கூறினார். அவள் முதலில் தனக்கு கணவன் இல்லை என்றாள். ஆனால் இயேசுவோ நம் வாழ்க்கையை நன்கறிந்தவர். அவர் அவளிடம், நீ உண்மையை சொன்னாய், உனக்கு ஐந்து கணவன்மார் இருந்தார்கள், இப்போதிருப்பவனும் உனது கணவன் அல்ல என்றார். மகிழ்ச்சியான சமாதானமுள்ள திருமண வாழ்க்கை அவளுக்கு கிடைக்கவில்லை. ஐந்து புருஷரும் அவளுக்கு சமாதானத்தை கொடுக்க முடியவில்லை. ஆனால் இயேசுவிடமிருந்து ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொண்ட பின் அவளது வாழ்க்கை மாறியது. நீங்களும் இன்றைக்கு அதே படகில் பயணிக்கின்றீர்களா? என் குடும்பத்தில் சமாதானம் இல்லையே என்று புலம்புகின்றீர்களா? நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கின்றேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று சொன்ன இயேசுவை நோக்கி பாருங்கள். ஜீவ தண்ணீராகிய அவர் அண்டையிலே நீங்கள் எதையுமே மறைக்க அவசியமில்லை. உங்கள் இருதயத்தின் எண்ணங்கள், வாஞ்சைகள் இயேசுவுக்கு தெரியும். சமாரிய பெண்ணைப் போல இயேசு உங்களுக்கும் ஜீவ தண்ணீரை கொடுத்து உங்கள் வாழ்க்கையே மாற்றுவார். உங்களை புது படைப்பாக்குவார். இதற்காகவே இயேசு உலகில் வந்தார். அவர் அண்டை வருவீர்களா? இதுவே தருணம். ஜீவ ஊற்று அவரிடத்தில் உண்டு.
இயேசுவை உங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்கும் போது நீங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் அழிந்து போகின்ற உலக காரியங்கள் மீது நாட்டம் கொள்ள மாட்டீர்கள். முடிவில்லாத நித்திய ஆசீர்வாதங்களின் மீது மட்டுமே நாட்டம் கொள்வீர்கள். இயேசுவிடத்திலிருந்து பரிசாக இந்த ஜீவ தண்ணீரை நீங்கள் பருகும்போது நீங்கள் பரிசுத்தமாக்கப்படுவீர்கள், மன்னிக்கப்படுவீர்கள், மகிமைப்படுத்தப்படுவீர்கள். இறைவனுடைய இந்த கிருபை உங்களில் பெருகும். கஷ்டமான சூழ்நிலைகள் உங்கள் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் திருடிச் செல்லலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினால் உங்களை நிரப்பும்போது நீங்கள் தெய்வீக சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்பப்படுவீர்கள். மீண்டுமாக நீங்கள் தாகமடைய மாட்டீர்கள். உங்களுடைய ஆவிக்குரிய தாகத்தை தீர்ப்பதற்காகவே ஆண்டவர் இயேசு இவ்வுலகில் வந்தார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உமது சிங்காசனத்தின் முன் முற்றிலும் என்னை ஒப்புவிக்கின்றேன். சங்கீதக்காரனும் சமாரிய பெண்ணும் ஜீவ தண்ணீரை அனுபவித்தார்கள். அதே போல உடைந்து போன என் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் இல்லை, குடும்பத்தில் சமாதானம் இல்லை. எனது குடும்பத்தில் நித்திய ஜீவனை ஊற்றி உம்முடைய பிள்ளையாக மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் விசுவாசத்தின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.